கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான தேவ ஜனமே, தொடர்ந்து இந்த காணொலி மூலம் நீங்கள் அறிய வேண்டிய சத்தியம், ஒரு மறுசீரமைப்புக்கு தேவன் எப்படி கொண்டு வராருன்னு பாருங்களேன். அப்படி சபித்து விட்டுறல, அங்கதான் ஒரு மாற்றம் இருக்கு. என்ன மாற்றம் அப்படின்னா, குமாரனை உள்ளே கொண்டு வருகிறார். ஸ்திரீன் வித்தாக இயேசு இந்த உலகத்துக்கு நினைச்சார். சாத்தான்ட்ட சொன்னாரு, நீ என் பிள்ளைய என்னை விட்டு பிரிச்சுட்டல்ல, பிரிச்ச என் பிள்ளைய மறுபடியும் நான் சேர்க்கறதுக்கு என் குமாரனை கொண்டு நான் சேர்ப்பேன், ஆனா நீ பூமியில சபிக்கப்பட்டிருப்ப அப்படி அதுக்கு சாபத்தை கொடுத்துட்டு ஆதாம் ஏவாளுக்கு என்ன சாபத்தை கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்க? அந்த அம்மா வேதனையோட பிள்ளை பெறுவான்னு சொல்லிட்டார். இவருக்கு சொன்னாரு, நீ உயிரோட்டுக்குனாலாம் கஷ்டப்பட்டு வேலை செய்வான்னு சொன்னார். இதுதான் சாபம். இந்த சாபத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கல்வாரி சிலுவையில் மாற்றினார். எப்படி தெரியுமா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18-19 வாசிக்கிறேன், கவனிங்களேன். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய், நீ உயிரோடு இருக்கும் உயிரோடு நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடினால் பூமிக்கே திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். இப்போ நல்லா கவனிங்க, ஆதாமிட்ட பேசுறாரு, எப்பா நீ இந்த காரியத்தை செய்தனாலப்பா உனக்கு வாழ்க்கையில முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் அப்படின்னா அது முள் ஒரு சாபம், அது முள் இருந்துக்கிட்டே இருக்கும். பவுல் கூட சொல்றாரு, என் சரீரத்தில் ஒரு முள் எனக்கு இருக்கு, அது என்னை கொட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கு, இதற்காக நான் 3 முறை விண்ணப்பம் பண்ணினேன். முள் சில நேரங்களில் சில ஆட்கள் சொல்றாங்க, என் மனைவி தாங்க எனக்கு முள் அப்படிம்பாங்க. சில சொல்லுவாங்க, என் புருஷன் தாங்க எனக்கு முள். அந்த முள் இருக்கிற வரைக்கும் தான் அது குத்த குத்த தான் தெய்வ சமூகத்தில் போக முடியும். நல்லா கவனிங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அந்த முள்ளு குத்தும் வரைக்கும் தான் உறவுகள். நல்லா அதுக்காக முள்ளோட இருக்குன்னு சொல்லல அவரு. அந்த முள்ளு அது குத்திக்கிட்டே இருக்கு. அது அவன் சொல்றான், அது என்னை கொட்டும் சாத்தானுடைய தூதனா இருக்கின்றான். 3 முறை உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டேன், அதுக்கு நீ எனக்கு ஒன்றும் சொல்லலையே அப்படின்னா அவர் சொல்றாரு, முள்ளு வாங்கிட்டு தான் இருக்கும், அந்த முள்ளு மேலே என் கிருபை வைப்பேன், உன் பலவீனத்தில் என் பலன் உனக்கு பூரணமாய் வழங்கும். இன்னைக்கு ஆண்டோடைய கிருபையினால இந்த முள்ளெல்லாம் மாறாது, முள் இருக்கும், ஆனால் அந்த முள்ளு மேலே அந்த கிருபை வரும். ஆனால் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தனக்கு தன்னுடைய சிரசில முள்கிரீடம் சூட்டப்பட்டு, சிரசில முட்கிரீடம் சூட்டப்பட்டு முள்ளால ஒரு கிரீடத்தை சூட்டி தலையில வைத்தாங்க. தலையில வைத்து அவரை ரொம்ப வேதனைப்படுத்தாங்க. அவர் மரித்த போது அந்த முள் கிரீடம் பூமியில விழுந்தது.
வெளிப்படுத்தல் விசேஷம் 14:14 அங்கே ஒரு மகிமையான கிரீடம் அவருடைய சிரசில் வைக்கப்படுகிறது. பிரியமான தேவஜனமே, சாபங்களை நீக்க, பாவங்களை நீக்க தேவகுமாரன் இந்த உலகத்துக்கு என்ன செய்தார்? வந்தார், நீக்கினார், மறுவாழ்வு தந்தார் என்பதை மறந்து போகக்கூடாது. இயேசுவால் நமக்கு ஒரு மறுவாழ்வு, மறுசீரமைப்பு இருக்கு. அவர் வரலன்னா மறுசீரமைப்புக்கு இடமே இல்லை. ஆதாமுக்குள் எல்லாரும் மரித்தது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்கிற அந்த சத்தியத்தினுடைய நிறைவை நீங்கள் அனுபவித்து வாழ்வதற்காகத்தான் சத்திய வேதம் நமக்கு என்ன செய்யுதுன்னா தெளிவுபடுத்துகிறது. அநேக திருஷ்டாந்தங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான காரியங்கள் உண்டாயிருக்கிறபடினால் நாம் மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான அசுசி நீங்கத்தக்கதாக நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம் என்று இந்த காணொலியை உங்கள் முன்னலாக வைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து வருகிற காணொலி நீங்க கவனிங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குவார். ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.